රෝද කොටස් ගලවලා
பஸ்ஸின் டயர்களை அகற்றிய போது பின்பக்க வலது பக்க டயரின் பிரேக் பாகத்தில் கிரீஸ் கசிந்திருந்தது. நீண்ட காலமாக தேய்ந்து போய் காணப்பட்டது. எனவே அந்த டயரில் காணப்பட்ட பிரேக்கின் தரம் பொருத்தமானதாக இல்லை என்பது மோட்டார் வாகன போக்குவரத்து அதிகாரிகளின் கருத்தாகும். ஏனைய ட்ரம்ஸ்களும் அதிக வெப்பத்தால் நிறம் மாறிவிட்டன. அதனால் ஏதோ அங்கு நடந்துள்ளது. இவை திடீரென்று நடைபெற்ற விடயங்கள் அல்ல என்று நான் நினைக்கின்றேன். அவை குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடந்திருக்கும். இதேவேளை குறிப்பிட்ட நேரத்தில் விபத்து ஏற்பட காரணம் வாகனம் உயரமான பகுதியிலிருந்து கீழ் நோக்கி செல்லும் போது பிரேக் கட்டமைப்பு அதிகம் பயன்படுத்தப்படுவதால் அவை வெப்பத்திற்குள்ளாகி பழுதடைந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அது மாத்திரமன்றி சாரதி முதன் முறையாகத்தான் இந்த வீதியில் பயணித்துள்ளார். வீதி தொடர்பான பரிச்சயமின்மை இந்த விபத்திற்கு மேலும் காரணியாக அமைந்திருக்கலாம். மேலும் சாரதிக்கு சோர்வு ஏற்பட்டமையும் விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது.
හේතුවක් වේවි වෙලා තිබෙන හිතනවා.
இதேவேளை எல்ல வெள்ளவாய வீதியின் விபத்து இடம்பெற்ற பகுதியில் பாதுகாப்பான மண்ணடைகளையும் எச்சரிக்கை பலகைகளையும் நிறுவுவதற்கான நடவடிக்கையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் ஈடுபட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த பஸ் விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் அதில் பயணித்த பதினேழு பேர் மற்றும் அவர்களை மீட்பதற்காக வந்த இருவரும் காயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பன்னிரண்டு பேர் தங்காலை நகரசபையின் ஊழியர்களாவர். இதேவேளை பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வொன்று தங்காலை இளைஞர் கழக உறுப்பினரால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
නේන සද්ධින් පංචශීලං ධම්මං සරණං ගච්ඡාමි.